அசாரா என்ற ஊரை சேர்ந்த வடமா வட மாநிலத்தில் சுனில் சர்மா அப்படிங்கிற இந்து மதத்தை விட்டு இஸ்லாமிய மதத்துக்கு மாறுறாங்க. இது நமது நாடு கொடுத்த உரிமைங்க. ஆனால் இங்கே அவர் நேற்று வந்து வெள்ளிக்கிழமை பள்ளியில் தொழுதுட்டு வெளியில் வர்றாரு. அவரை போலீஸ் வந்து மடக்கி பிடிக்குது. அவர் காவல்துறையை பார்த்து, என்னை யாரும் வற்புறுத்தவில்லை, நான் பிரியத்தின் அடிப்படையில் தான் விளங்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறாரு. ஆனாலும் அதனை ஒத்துக்காத காவல்துறை அவரை ஒரு குற்றவாளியை போல காவல் நிலையம் அழைத்து செல்கிறது. இப்படி எங்கெல்லாம் எதிர்ப்புகள் அதிகமாக வருதோ அங்கே தான் அந்த மக்கள் இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவர் இது மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடுகளை விதிச்சாக்க அவங்கெல்லாம் பயந்து போய் இஸ்லாத்தை ஏற்க மாட்டாங்க, இஸ்லாம் தர்மம் வந்து விட்டுருவாங்க. தாய் மதம் கொண்டு வரதுக்காக அவர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் இந்து மதம் கருவாபசின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளதும் போச்சு நல்ல கண்ணனாங்கிறது மாதிரி ஏற்கனவே இருந்தவங்களும் போய் போகிறத பார்த்தாக்க அவருக்கு எப்படி இருக்கும், அந்த வேகம் தான் அவருக்கு. அதனால தான் I love you I love முகமதுன்னு யாராவது போர்டு எழுதுனா அந்த போர்டை போய் கிழிக்கிறது, அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது. அதே மாதிரி யாராவது இஸ்லாத்தை ஏற்றா அவர்களை வந்து குற்றவாளிகள் மாதிரி பள்ளி பள்ளியிலேருந்து அழைச்சிட்டு போகிறது. அந்த காணொலியை தான் பாருங்கள். இப்போ
असारा के सुनील शर्मा ने जो है अपनाया इस्लाम धर्म, यानी कि असारा के रहने वाले सुनील कुमार शर्मा ने जो है अब जो है वो इस्लाम धर्म को कबूल कर लिया है। लेकिन जैसे ही नमाज पढ़कर या फिर यूं कहे कि इस्लाम धर्म कबूल करके जैसे ही वो आ, सुनील शर्मा जैसे बाहर निकला, उसके बाद जो है पुलिस ने उसे हिरासत में ले लिया है और पूछताछ कर रही है।
कौन सा?
कहाँ है?
यही है ना?
हाँ, यही है, यही है।
यही है।
भैया, क्या बात हुई आपके साथ?
बात कुछ नहीं जी, बस मुसलमान होते
आगे चले जाना, आगे चल के वीडियो बना।
ये हमारे थानेदार साहब की मेहरबानी से
तो आपने धर्म परिवर्तन कर लिया?
कर लिया नहीं मुसलमान बनेगा, करना किसका मुसलमान बनाओ अपनी मर्जी तो बताओ, पहले वो दे रखी, उसमें कोई कानूनी तौर पर बना वो नहीं बना।
दे दे यार, फोन देना।
अच्छा।
कोई हाँ कोई जोर जबरदस्ती नहीं है मेरे साथ।
अच्छा।
ना किसी का कोई हुआ है।
कारण क्या रहा?
बात क्या हुई थी?
कारण क्या रहा?
कारण तो बता दिए।
क्या?
ஒரு குற்றவாளியை போல அழைத்து செல்வதை பார்க்குறோம். இதற்கெல்லாம் ஒரு கண்டிப்பாக ஒரு முடிவு உண்டு.